Hello friends, welcome to my channel Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் பிரியாணி. இந்த சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் ஒரு கிலோ, ஊற வைத்த அரிசி ஒரு கிலோ, புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, தயிர் ஒரு கப், எண்ணெய் தேவையான அளவு, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அப்புறம் அன்னாசி மொக்கு, சிகப்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு ஆறு பச்சை மிளகாய், தக்காளி சின்னது இரண்டு, கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், வெங்காயம் இரண்டு, உப்பு தேவையான அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு மூணு அன்னாசி மொக்கு அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண பிறகு நாம் அதுக்கப்புறம் இப்போ ஆனியன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ண உடனே வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணணும். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வ வதங்கிரும். வெங்காயம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ண பிறகு இதில் இப்போது நாலஞ்சு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதங்கறதுக்கு வேண்டி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணியில் உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு இதில் நம்ம இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
எப்பயுமே வந்து தக்காளி போட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுது நீங்கள் ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு விழுதை வந்து வெங்காயம் ஆட் பண்ண உடனே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அடிப்பிடிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால் நான் எப்போவுமே வெங்காயம் தக்காளி போட்ட பிறகு தான் இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் ஆட் பண்ணுவேன். அதுதான் வந்து அடிப்பிடிக்காமலும் இருக்கும். அந்த தக்காளி வெங்காயம் அதோடு இந்த இஞ்சி பூண்டு மிக்ஸ் ஆனோன்னா ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த பிரியாணிக்கு பாஸ்மதி அரிசியோ ஜீரக சம்பா அரிசியோ எடுக்கல, சாதாரண சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். சாதாரண சாப்பாடு அரிசியில் கூட பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி அரிசி தான் வேணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. சாதாரண அரிசியில் கூட இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்போது எல்லாமே ஓரளவு கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நாம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண பிறகு தான் நம்ம வந்து எப்போயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நமக்கு வந்து அடி பிடிக்கவே இல்லை. ஸோ நம்ம வந்து தக்காளி போட்ட பிறகு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோன்னா சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வரும். அதோட நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கி விட்ட பிறகு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ ரைஸ் நான் வந்து ஆட் பண்ணுறேன். எப்போயுமே சிக்கனும் ரைஸும் சம அளவு இருக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போது சிக்கனை போட்டுட்டு அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அதோட இது வந்து சிக்கனை நல்லாவே இறங்கும். இப்போ நம்ம அந்த தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போது மிளகா மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் இதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கரம் மசாலா கரம் மசாலா ஆட் பண்ணால் பிரியாணிக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா இலை நீங்கள் ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே நீங்கள் நல்லா வதங்கிக்கணும். கொத்தமல்லியை வந்து நீங்கள் இதில் போட்டு வதக்கக்கூடாது. எப்பயுமே கொத்தமல்லி லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றின பிறகு அந்த குக்கரை மூடுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் மேலே கொத்தமல்லி போட்டால் போதும். புதினா வதக்கும் போது நீங்கள் கொத்தமல்லி போட்டு வதக்க வேணாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ண மறந்துடாதீங்க. பிரியாணிக்கு கண்டிப்பாக தயிர் ஆட் பண்ணியே ஆகணும். அது ஒரு விதமான புளிப்புத்தன்மையாகவும் இருக்கும்.
டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இந்த டைமில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா இதானதுக்கப்புறம் உப்பு போட்டு குக்கரை கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. விசில் விட வேணாம், லைட்டாக மூடி வைங்க. அப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். ஸோ இப்போ உப்பு போட்டு சிக்கனை மூடி வச்சு கொஞ்சம் வேக விட்டு திறந்தோன்னே சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். நம்ம இப்போ வந்து ஒரு ட்ராப் கூட நம்ம வாட்டர் ஆட் பண்ணவே இல்லை. தயிர் ஊற்றிருக்கோம், அந்த சிக்கன்லேருந்து வெளில வந்த தண்ணி தான் இதெல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் போடுறோம். தண்ணி ஊற்றிட்டு அரிசி போடுறத விட அரிசியை போட்டு அந்த பிரியாணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பிரியாணியில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாமே, அந்த சிக்கன் எல்லாமே அந்த அரிசியில் வந்து அப்படியே இறங்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றின பிறகு நீங்கள் வந்து அரிசி போடுறத விட அரிசி போட்டுட்டு இந்த மாதிரி அந்த மசாலா சிக்கன் எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாதாரண சாப்பாட்டு அரிசியிலேயே பிரியாணி சூப்பராக பண்ணலாம். இதுக்கு பிரியாணி அரிசி தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு. இப்போது பாஸ்மதி ரைஸ்க்கெலாம் வந்து தண்ணி நம்ம ஒரு வேறு மாதிரி கணக்கில் ஊற்றுவோம். இன்றைக்கி நான் சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அப்படின்ற விதத்தில் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இங்கே ஒரு ஸ்பூனில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ண பிறகு இது மேலே அப்படியே இந்த கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ண போகிறோம். நீங்கள் முன்னாடியே கொத்தமல்லியை போட்டு வதங்க வதக்கக்கூடாது. எப்பயுமே கொத்தமல்லி வந்து மேலே தூ தூவுனா தான் எல்லா எந்த டிஷ்க்காக இருந்தாலும் கொத்தமல்லி நீங்கள் மேலே தான் தூவோம். அதே மாதிரி இதுக்கும் நம்ம மேலே தான் தூவணும். மேலே தூவிட்டு இப்போது இப்போது வந்து உங்களோட குக்கரை பொறுத்தது விசில் வந்து நான் இப்போது ரெண்டே ரெண்டு விசில் தான் வச்சுருக்கேன். உங்கள் குக்கர் வந்து உங்கள் சாப்பாட்டு அரிசி வந்து எத்தனை விசில் வச்சு வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அரிசி சிக்கன் எல்லாமே ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. நல்லா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப விரையாகவும் இல்லாமல் நீட்டாக வெந்திருக்கு. இப்போது அந்த சிக்கன் ரைஸ் எல்லாமே நம்ம அந்த சிக்கன் வந்து உடஞ்சிராதபடி நீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சிக்கன் கிரேவியோட டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இந்த டிஷ்ஷை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் மூலயமா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.